கர்த்தருடைய நாமத்து மகிமை உண்டாவதாக. இந்த வேதவசனம் நியாயாதிபதிகள் பதிமூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். அதற்கு கர்த்தருடைய தூதனானவர், என் நாமம் என்ன என்று நீ கேட்க வேண்டியது என்ன? அது அதிசயம் என்றார். பை இது பார்த்தீங்கன்னா இது சிம்சோனுடைய அப்பாவிட்ட கர்த்தர் தூதன் சொல்கிறது. இப்போ ஒரு பையன் பிறப்பான், அவனை இப்படி நீங்கள் பா பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அவன் அடையாளம் கேட்க, நீ உன் நாமம் என்ன அப்படின்னு கேட்கும்போது அதிசயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அதிசயம் வெளிப்படுத்தும் போது அந்த சிம்சோனுடைய வாழ்க்கையிலுமே அதிசயமாக இருக்கும். சிம்சோனுடைய பலன், சிம்சோன் பராக்கிரமம் பார்த்தீங்கன்னா பைபிளில் ஒரு தனி யூனிக்காக இருக்கும். அந்த மாதிரி பலம் வேறு யார் யாருக்கும் கர்த்தர் பயன்படுத்தலை. தனி மனிதனாக ஒத்த ஒரு தே ஒரு படையை அடிக்க ஒரு எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு ஆள் முழு வீ ஒரு ஒரு சேனையை அடிக்கிற மாதிரி கர்த்தர் பயன்படுத்தல வித்தியாசமான ஒரு ஒரு பாத்திரம் தான் சிம்சோன். அந்த சிம்சோனுக்கு கர்த்தர் வெளிப்படுத்தும் அதிசயம் சொல்கிறார். அது மாதிரி அவன் வாழ்க்கையில் அதிசயமாக அவனுடைய பலன் எல்லாம் இருந்துச்சு. ஆனால் அவனோட ரெண்டாவது தனிப்பட்ட வாழ்க்கையில் அவன் அநேக பாவத்தில் விழுந்தான். அது அவனுடைய மீறுதல் நிமித்தம் கர்த்தர் அவனை அதிசயமாக வைத்தார். ஆனால் அவனுடைய பாவத்தில் விழுந்தான். நம்மளும் நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவரே அந்த அதே சிம்சோனை சிம்சோனை சிருஷ்டித்த அதே தேவன் நம்மளும் ஆராதிக்கணும். நம்ம வாழ்க்கையிலையும் சில காரியங்கள் நடக்காது அப்படின்னு இருந்தால் கூட ஆண்டவரே கேளுங்க, அதே அதிசயமானவர் அப்படிங்கிற நாமத்தில் அவங்க வெளிப்படுத்தின அதே கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலையும் வெளிப்படுவார். எல்லா பிரச்சனைகளுக்கும் முடிவு தருவார். தேவன் உங்களை சாட்சியாக அந்த உலகத்தை வாழ கிருபை செய்வார். பரலோகத்துக்கும் ஆயத்தப்படுத்துவார். தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. ஆமென்.